எதிர்நீச்சல் சீரியல்ல கோலங்கள் ஆதி வரப்போறாருங்க. ஆமாங்க, இப்ப எதிர்நீச்சல் சீரியல் வந்து தரமா சூப்பரா போயிட்டு இருக்குது, விறுவிறுப்பா போயிட்டு இருக்குங்க. ஐயோ தர்ஷனுக்கு கல்யாணம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்குது. இதுல நம்ம கோலங்கள் ஆதி வந்து உள்ள வரப்போறாரு. அது ஒரு எப்படி வரப்போறாரு, என்ன மாதிரி கொண்டு வர போறாங்க அப்படிங்கிறது இந்த வீடியோல சொல்லியிருக்கேன். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா எதிர்நீச்சல் சீரியல்ல தர்ஷனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க அவங்க அவங்களும் போராடுறதை பார்க்கும்போது அவ்வளோ கடுப்பாகுதுங்க. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஆதி குணசேகரன், அந்த அறிவுகரசி, இந்த கதிர், இவங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு அன்புக்கரசி அப்படிங்கிற ஒரு பொண்ணு வந்து தர்ஷனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லி போராடிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஜனனி, ஜீவானந்தம், சக்தி, நம்ம நந்தினி இவங்க எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா தர்ஷனுக்கு வந்து பார்கவி கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா தர்ஷன் வந்து பார்கவி தான் லவ் பண்ணிட்டு இருந்தாரு. அப்புறம் நடுவில் வந்து குழம்பி போய் ஏதோ மெண்டல் மாதிரி பேசிட்டு இருந்தாரு. நான் வந்து இந்த பொண்ணையை கல்யாணம் பண்ணிக்கிறேன், எங்க அப்பா சொல்ற பொண்ணையை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி மாறினாரு. அதுக்கப்புறம் பார்கவி தான் முக்கியம்னு மாறினாரு. அப்புறம் திரும்ப வந்து அவங்க அப்பா பேச்சு கேட்டுட்டு இப்போ அங்கே உட்காந்துருக்கிறாரு அந்த மண்டபத்திலேயே. இதெல்லாம் பார்க்கும்போது தர்ஷன் மேலேயே அவ்வளோ கோபம் வருது. ஏன் அப்படின்னா தர்ஷனுக்கு பிடிச்சது பார்கவி தான். பார்கவி கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறாரு. ஓகே, முடிஞ்சு போச்சா. ஆதிகுணசேகரன் ஒரு பொண்ணை காட்டி இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணு அப்படின்னு சொல்லி அறிவுகரசி காட்டுறாரு. அந்த பொண்ணை கல்யாணம் பண்றதுக்கு தர்ஷனுக்கு விருப்பம் இல்லை. ஓகேவா? அப்ப ஒரு ஆம்பளையா ஒரு கோபம் வர வேணாம். என்ன என்னை வந்து பிடிக்காத பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க, எனக்கு பிடிச்ச பொண்ணு பார்கவி தான், நான் பார்கவி தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுட்டு அந்த ஆதிகுணசேகரனையும் இல்ல கதிரையும் அடிச்சு போட்டுட்டு அவர் வெளியே வந்து நீட்டா பார்கவி கூட கல்யாணம் பண்ணிட்டு வாழலாமே, அது கூட தைரியம் இல்லாதவருக்காக இவ்வளவு போராடிட்டு இருக்கிறாங்க. இப்ப தர்ஷனுக்கு இந்த தைரியமே கிடையாது. நான் பார்கவி தான் கல்யாணம் பண்ணிக்குவேன், நான் பார்கவி கூட தான் வாழுவேன் அப்படின்னு சொல்றதுக்கு தகுதி இல்லாதவருக்கு எதுக்கு தான் ரெண்டு பக்கமும் கல்யாணம் பண்ணிக்கணும் கல்யாணம் பண்ணிக்கணும் போராடுறாங்களோ தெரியல. தர்ஷனோட வாழ்க்கைக்கு ஒரு முக்கியமான கட்டமே கல்யாணம் தான். அந்த கல்யாணத்துல கூட ஒரு சரியான முடிவு எடுக்காம அடுத்தவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி உட்காந்து பார்த்துட்டு இருக்கவர் எதுக்கு கல்யாணம் பண்றாரு? அறிவுக்கரசி கல்யாணம் பண்ணிட்டு இல்ல பார்கவி கல்யாணம் பண்ணிட்டு ரெண்டு பேரை யாரை கல்யாணம் பண்ணாலுமே அவர் ஒழுங்கா வச்சு காப்பாத்துவாருன்னு கூட தெரியல. இந்த அளவுக்கு வந்து பயந்தாங்கோலியா எதுவுமே வந்து தைரியமா முடிவெடுக்க முடியாத இருக்கவருக்கு எதுவுமே தேவையில்லை. இன்னொரு பக்கம் வருவீங்க, இதை சொன்ன உடனே என்ன சொல்லுவீங்க, தர்ஷன் வந்து ஆதிகுணசேகரன் பேச்சு கேட்டு இந்த கல்யாணம் பண்ணல அப்படின்னா ஈஸ்வரியை வந்து ஆதிகுணசேகரன் ஏதோ ஒன்று பண்ணிடுவார் அப்படின்னு பயந்துகிட்டு தான் தர்ஷன் இப்படி வந்து ஆதிகுணசேகரன் பேச்சு கேட்டுட்டு அந்த கல்யாண மண்டபத்தில் உட்காந்துருக்காரு அப்படின்னு சில பேர் சொல்லுவீங்க. என்னங்க இது, இவர் வந்து அந்த இடத்துல சண்டை போட்டு இது பெரிய பிரச்சனை பண்ண முடியாதா? இவருக்கு சப்போர்ட்டா எவ்வளவு பேர் இருக்காங்க, இவரை மீறி அவங்க அம்மா வந்து ஏதோ ஒரு பண்ண முடியுமா, இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணிட முடியுமா? இவர் வந்து தைரியமா எந்த ஒரு முடிவு எடுத்தாலுமே அதுக்கு சப்போர்ட்டா இருக்கிறதுக்கு பத்து பேர் இருக்காங்க. இப்போ நம்ம ஜனனி இருக்காங்க, நம்ம நந்தினி இருக்காங்க, சக்தி இருக்காரு, ஜீவானந்தம் இருக்காரு, எல்லாருமே இருக்கும்போது ஏன் வந்து தர்ஷன் வந்து இது ஒரு மேட்டர்னு சொல்லி இவ்வளோ போராடிட்டு இருக்காருன்னு தெரியல. சரி ஓகே விடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்படியோ ஒன்று நம்ம ஆதி குணசேகரனுக்கு ரெண்டு தடவை ஆப் ஆகி போச்சு. ஏன்னா ஆதி குணசேகரன்ட்டு ஃபர்ஸ்ட் ஒரு தடவை வந்து நம்ம ஜீவானந்தம், பார்கவி, ஜனனி எல்லாத்தையும் கொன்னுட்டோன்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்துச்சு. அதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு செம்மையாக ஜாலியாக இருந்தார். அப்போ வந்து ஜீவானந்தம் பார்கவி மட்டும் தான் செத்துட்டாங்க அப்படின்னு சொன்னோடனே எல்லாருமே சந்தோஷமா இந்த கல்யாணம் நடத்துறதுக்கு எல்லாம் முடிவு பண்ணி வச்சிருந்தாங்க. நம்ம அறிவு கரிசில ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. ஏ பார்கவி செத்துட்டா, ஜீவானந்தம் செத்துட்டான், இனிமேல் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சாவலன்னு தெரிஞ்ச வாட்டி ரொம்ப ஒரு டென்ஷனில் இருந்தாங்க. ஐயோ இந்த கல்யாணத்தை எப்போ வேணாலும் நிப்பாட்டிடுவாங்களே அப்படிங்கிற மாதிரி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த லாரி ஓட்டுறவன் வந்து என்ன சொன்னா, காரில் லாரி ஏற்றி கொன்னுட்டான் அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி சொன்னான் அந்த லாரிக்காரன். அதை கேட்டுட்டு நம்ம ஆதி குணசேகரன் ரொம்ப சந்தோஷமா இருந்தார். அப்பாடா மூணு பேர்த்தையும் முடிச்சாச்சு, ஜனனியும் முடிச்சாச்சு, ஜீவானந்தையும் முடிச்சாச்சு, பார்கவியும் முடிச்சாச்சு, சந்தோஷப்பட்டாரு. அதுவும் பொய்யாகி போச்சு. இப்போ ஆதி குணசேகரனுக்கு அடி மேலே அடினே சொல்லணும். இப்போ வந்து ஒரு இடியாப்ப சிக்கல் மாதிரி மாட்டிக்கிச்சுங்க நம்ம எதிர்நீச்சல் சீரியல் கதைங்கிறது. ஏன்னா வந்து என்ன நடக்கும் ஏது நடக்கும் அப்படிங்கிற அந்த பரபரப்புலேயே ஓடிட்டு இருக்குது. சக்திக்கு கிடைச்சிருக்க ஒரு ஆதாரம், சக்தி கிட்ட ஏதோ ஒரு ட்விஸ்ட் இருக்கு அப்படின்றது மட்டும் எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. ஆதி குணசேகரனுக்கு பெரிய அடியா உழுவு போற ட்விஸ்ட் என்னன்னா, ஆதி குணசேகரன் யாருக்கும் சொத்தை பிரிச்சு கொடுக்க கிடையாது. சும்மா ஏதோ ஒரு சொத்தை பிரிச்சு கொடுத்த மாதிரி ஏமாத்தி ஒரு ஃபேக் டாக்குமெண்ட் ரெடி பண்ணி அதை வந்து கதிர்கிட்டையும் ஞானத்திட்டையும் கொடுத்துட்டாரு. நம்ம சக்திகிட்ட கொடுத்தாரு, அவங்க சக்தி வாங்க கிடையாது. அப்படி வந்து ஏமாத்தின ஆதி குணசேகரன் அப்படின்றத வந்து தெரிஞ்சுது நம்ம கதிருக்குன்னா பெரிய பிரச்சனையாகும். ஒன்றும் இல்லைங்க, இப்போ சக்தி போயிட்டு கதிரிக்கிட்டையும் ஞானத்துக்கிட்டையும் இந்த உண்மையை சொல்லிட்டாலே முடிஞ்சு போச்சுங்க, இந்த கல்யாணம் நடக்காதுங்க. இங்கே பாருண்ணா, இங்கே பாருங்க கதிர், இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு வந்து எந்த ஒரு சொத்தும் எழுதி வைக்கல, அண்ணன் வந்து சொத்து எல்லாத்தையும் அவர் பேர்ல தான் வச்சிருக்காரு, நம்மள்ட்ட கொடுத்ததா வந்து ஃபேக் டாக்குமெண்ட் ரெடி பண்ணியிருக்காரு அப்படின்னு சொன்ன உடனே நம்ம கதிர் சும்மா இருப்பாரா? கதிர் கண்டிப்பாக டென்ஷன் ஆவார். என்னது சொத்து அவரே வச்சுக்கிட்டு நம்மள்ட்ட தந்தேன்னு சொல்லி ஏமாத்துறாரா அப்படின்னு சொல்லிட்டு பெரிய சண்டை கட்ட ஆரம்பிச்சிருவார். அதே மாதிரி ஞானமும் வந்து என்ன பண்ணுவார், செம்ம டென்ஷன் ஆயிடுவார். ஏன்னா ஞானம் வந்து இந்த சொத்துக்காக எவ்வளவோ போராடினாரு, என்னென்னமோ பண்ணாருங்க, கெராலித்தனம் எவ்வளவோ பண்ணாரு, ஹாஸ்பிட்டல்லாம் போகிற நிலைமை ஆகி போச்சு. அந்த சொத்துக்காக அவர் வந்து அவ்வளோ சுற்றிட்டு இருந்தார். இப்படி இந்த சொத்துக்காக போராடினவர் இன்னைக்கு நம்மளுக்கு சொத்து இல்லை அப்படின்னு ஏமாந்து போய் நிற்பாரா? அப்படி நிற்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அப்படி ஏமாந்து நிற்கணும்னு அவசியமும் கிடையாது. அவங்களுக்கு சேர வேண்டிய சொத்து அவங்களுக்கு தான் வரணும். அதனால கதிரும் சரி, நம்ம ஞானமும் சரி, சக்தியும் சரி, ஆதி குணசேகரனை தண்டிக்கவும் பெரிய பிரச்சனை பண்ணவும் எல்லா உரிமையும் இருக்கு. அதுக்காக இப்போ வந்து பெரிய பிரச்சனை பண்ண வாய்ப்பு இருக்கு. சக்தி போய் இப்போ கதிர்கிட்ட உண்மையை சொன்னாருன்னா எல்லாமே முடிஞ்சு போச்சு. அதை விட இன்னொரு பெரிய ட்விஸ்ட் என்னன்னா, இப்போ ஆதி குணசேகரன் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வீட்டு பையனே கிடையாது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் வரப்போகுது. அதாவது சக்தி, கதிர், ஞானம் இவங்க மூணு பேரும் தான் அண்ணன் தம்பிங்களா இருப்பாங்க. நம்ம ஆதி குணசேகரன் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட அண்ணனே கிடையாது, வேற ஒருத்தவங்களோட சொத்தை ஏமாற்றி இங்கே வந்து அண்ணனா இந்த சொத்தை அனுபவிச்சுட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ கதை கொண்டு போக போறாங்கன்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல தான் நம்ம கோலங்கள் ஆதி இருக்காரு பார்த்தீங்களா, அவரு இன்னொரு தம்பி, அதாவது ஆதி குணசேகரனோட இன்னொரு தம்பியா வந்து கள இறங்க வாய்ப்பு இருக்கு. அதாவது வந்து நம்ம சக்தி ஞானத்துக்கு கதிருக்காக ஒரு அண்ணன் இருக்காரு அப்படின்ற மாதிரி வந்து நம்ம ஆதி உள்ள வருவாருங்கிற மாதிரி தான் கொண்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ ஆதி வந்து இந்த எதிர்நீச்சல் சீரியல்ல வரதா வந்து ரொம்ப நாளாக நியூஸ் வந்துட்டு இருக்கு. ஆனால் அவர் இப்பதான் என்ட்ரி ஆக போறாரு. இந்த கல்யாணத்தை வந்து நிறுத்த போறதே அவரு தான் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோலங்கள் ஆதி உள்ள என்ட்ரி ஆகும்போது இந்த கல்யாணத்தை நிறுத்தினாங்கன்னா அது ஒரு சூப்பரான ஒரு சீனா இருக்கும். பரவாயில்ல, அவர் உள்ள வந்து என்ட்ரி ஆனாரு, இந்த கல்யாணத்தை நிறுத்தி சூப்பராக நம்ம பார்கவிக்கு தர்ஷனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாரு அப்படிங்கிற மாதிரி கொண்டு போவாங்க. இப்போ தர்ஷன் கல்யாணத்தை எல்லாருமே நிப்பாட்ட போராடிட்டு இருக்காங்க. நம்ம ஜனனிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அடிபட்டு இப்போ வந்து அந்த ரெஸ்ட் கூட எடுக்கல, ஹாஸ்பிட்டல் ரெஸ்ட் எடுக்காம நம்ம போயே ஆகணும், போய் தடுத்தே ஆகணும் இந்த கல்யாணத்தை அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்துட்டு இருக்காங்க. நம்ம ஜீவானந்தம் தான் கார் ஓட்டிட்டு வராரு. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு ஒரு கூட்டமும் கல்யாணத்தை நடத்துறதுக்கு ஒரு கூட்டமும் போராடிட்டு இருக்குது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக ட்விஸ்ட்டாக வந்து நம்ம ஆதி தான் வந்து நிற்க போறாரு. அவர் வந்து இந்த இடத்துல நம்ம ஆதி குணசேகரன்ட்ட எல்லா உண்மையும் சொல்லும் போது நீ வந்து ஏமாத்தி எங்கள் சொத்தெல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கோலங்கள் ஆதி சொன்னதுக்கப்புறம் நம்ம ஆதி குணசேகரனால ஒன்றுமே பண்ண முடியாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அறிவுகரசிக்கு ஆதி குணசேகரனோட சொத்து தான் முக்கியம். இப்போ ஆதி குணசேகரன்ட்ட ஒன்றுமே இல்லை, சொத்தே இல்லை அப்படின்னு தெரிஞ்சதுன்னா ஆதி குணசேகரன் அசால்ட்டாக மாட்டி விட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆதி குணசேகரன் தான் ஈஸ்வரி கொல்ல முயற்சி பண்ணாரு, இங்கே பாருங்க இதுதான் வந்து ஆதாரம் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக ஆதாரத்தை எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க நம்ம அறிவுகரசி. அப்படி வந்து நம்ம ஆதி குணசேகரன் மாட்டுவார். ஆனால் இதில் ஒரு ட்விஸ்ட் இருக்குங்க. நம்ம ஆதி குணசேகரன் வந்து ஈஸ்வரியை அடிக்க கிடையாது. இது என்னடா மிகப்பெரிய ட்விஸ்ட் அப்படின்னுவீங்க. ஆமாங்க, ஆதி குணசேகரன் வந்து ஈஸ்வரியை ரத்தம் வர அளவுக்கு ஒரு சாவர அளவுக்குலாம் அடிக்க கிடையாது, கழுத்து தான் நெரிச்சு வெளியே வந்துட்டாரு. அதுக்கப்புறம் அறிவுகரசி தான் ஈஸ்வரியை இந்த அளவுக்கு ரத்தம் வர அளவுக்கு அடிச்சு சாவர அளவுக்கு அடிச்சு அவங்க உயிருக்கு போராடுற நிலைமை கொண்டு வந்தது பார்த்தீங்கன்னா அறிவுகரசி தான். அந்த உண்மை வந்து இதுக்கப்புறம் தான் தெரியும். ஏன்னா அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வரைக்கும் தான் பார்த்துருக்காங்க. அதான் ஆதிகுணசேகரன் வந்த வீடியோ வரைக்கும் தான் நம்மள்ட்ட காட்டியிருக்காங்க. அறிவுகரசி அது வரைக்கும் தான் பார்த்த மாதிரி காட்டுறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் இருக்க வீடியோ வந்து அறிவுகரசி அப்பயே பார்த்துருப்பாங்க. அதனால தான் அந்த வீடியோ ஃபுட்டேஜை மறைச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபுட்டேஜ் அடுத்த ஃபுட்டேஜை பார்க்கும்போது தான் தெரியும் அறிவுகரசி தான் ஈஸ்வரி இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றது. இதெல்லாம் தெரிஞ்சு அறிவுகரசி மாட்டுவாங்க, நம்ம ஆதிகுணசேகரன் மாட்டுவார். அப்புறம் வந்து நம்ம ஈஸ்வரி வந்து நல்லபடியாக குணமாகி வருவாங்க. ஜீவானந்தமும் நம்ம கோலங்கள் ஆதியும் சேர்ந்து தர்ஷன் பார்கவியோட கல்யாணத்தை சூப்பராக நடத்தி வைப்பாங்க. அது சூப்பராக இருக்குங்க. இதோட சீரியல் முடியும் வாய்ப்பு இருக்குது, இல்லை இந்த சீரியல் வந்து கன்டினியூவாகவும் வாய்ப்பு இருக்குது. இது வந்து இப்போ வந்து எதிர்நீச்சல் சீரியல் போயிட்டு இருக்கிறத வச்சு நான் சொல்லியிருக்கேன். இது மாதிரி நடந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்களா கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.